தமிழ்துறையின் அறங்காவலர் மற்றும் மிகப்பெரிய தொழிலதிபருமான டாக்டர் அல்லி ஐயா அவர்கள், தமிழ்துறையின் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் ஔவை அருள் அவர்கள், கலைமாமணி டாக்டர் திருப்பூர் கிருஷ்ணன், அமுதசுரபி ஆசிரியர், சேக்கிழார் ஆய்வு மையத்தின் செயலாளர் தமிழ்வேள் சிவாலயம் ஜே மோகன் அவர்கள், திரு பாலசீனிவாசன் வழக்கறிஞர், துணைச் செயலர் கம்பன் கழகம் அவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அம்மையார் அவர்கள், என் சகோதரி அவர்கள் இந்த ரெண்டு நூல்களை எழுதி ரொம்ப நாட்களாக எழுதினார்கள். யாருடைய உதவியும் இல்லாமல், எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் அவர்கள் இரவு 12 மணி வரைக்கும் உட்காந்து எழுதுவாங்க. காலையில் 4 மணிக்கு எழுந்து 5 மணிக்கு எழுந்து பண்ணுவாங்க. அவ்வளோதான் தூக்கமே, 4 மணி நேரம் தான் தூக்கமே. அவங்களே எழுதுவாங்க, அவங்களே வந்து ஜெராக்ஸ் கடைக்கு எடுத்துன்னு போய் பிரிண்ட்டு போடுவாங்க, டிடிபியில் எழுதுவாங்க, எல்லாம் அவங்களே தான் பண்ணுவாங்க. யாரும் பண்ணுறதுக்கு கொடுக்கறது இல்லை. மற்றவங்கள நம்பலையா இல்லைன்னா மற்றவங்க பண்ண மாட்டாங்களா தெரியாது எனக்கு. மற்ற அவங்களே எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ இதே வேலை தான் அவங்களுக்கு ஃபுல்லாகவே. நான் கூட சொல்லுவேன், எவ்வளோ புஸ்தகம் எழுதுறேன் பொறுமை அப்படின்னா, இல்லை இல்லை நான் இருக்க வரைக்கும் எழுதிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து உறுதுணையாக இருந்தது அப்படின்னா மணிவாசகம் பதிப்பகம் அவர்கள் சார்பாக இந்த உங்களோட அனைவருடைய பாராட்டுகளையும் நான் ஏற்கிறேன். எங்களது குடும்பத்தின் சார்பாக, விஜயலட்சுமி சார்பாக நாங்கள் ஏற்கிறோம். இது நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள் அவர்கள். எல்லா புத்தகங்களும் அருமையான புத்தகங்கள்.